நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இறுதியானது அல்ல, ஃபாமி ஃபாட்சில். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பண உதவி வழங்குவது அரசின் கொள்கை அல்ல, சவுகான் யாவ். அடுத்த மாதம் முதல் சந்தையில் ரஹ்மா மடானி விற்பனை திட்டம் செயல்படுத்தப்படும், KPDN. சமூக ஊடகங்களில் அழகை அதிகரித்து காட்டும் ஃபில்டர்ஸ் அடுத்த ஆண்டு முதல் நீக்கப்படும், மேட்டா தகவல். ட்ரெய்லர் லாரியிலிருந்து விழுந்த கான்கிரீட் கல்லை மோதி கார் விபத்து, பெண்மணி காயம். அரசாங்கத்திற்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையேயான நிதி ஒதுக்கீடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU இரு தரப்பினருக்கும் இடையேயான விவாதங்களை தொடங்கும் நோக்கம் கொண்டது. அது இறுதியானது அல்ல என்று அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். தேசிய கூட்டணி இதற்கு முன் நிதி ஒதுக்கீடு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் வரைவை நிராகரித்தது. இருப்பினும் அவர்களுடனான பேச்சுவார்த்தைகளுக்கான கதவு திறந்தே உள்ளது என்று தகவல் தொடர்பு அமைச்சருமான ஃபாமி ஃபாட்சில் கூறினார். எதிர்க்கட்சியினர் விவாதங்களை தொடர விரும்பினால் தாராளமாக நடப்பு அரசு பேச்சுவார்த்தை நடத்த தயார் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். 3R விவகாரம், சொத்துக்களை அறிவிப்பது போன்ற புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் உள்ள நிபந்தனைகளுக்கு தேசிய கூட்டணி உடன்படவில்லை. இது அரசாங்கத்திற்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையிலான ஆரோக்கியமான விவாதங்கள் மற்றும் பேச்சுவார்த்தைக்கான ஆரம்பம் அல்லது தொடக்க புள்ளியாகும். வரைவு விவாதத்தின் நோக்கங்களுக்காக இருந்தது, அது இறுதியானது அல்ல என்று ஃபாமி கூறினார். பினாங்கில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பண உதவி வழங்கும் கொள்கை இல்லை என்று அம்மாநில முதல்வர் சவுகான் யோ இன்று தெரிவித்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர் யார் என்பதை வரையறுப்பது சவாலானது என்று அவர் விளக்கினார். வழக்கமான நடைமுறையைப் போலவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை தற்காலிக வெள்ள நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டு உணவு, பானங்கள் மற்றும் உபகரணங்கள் போன்ற அடிப்படை தேவைகள் வழங்கப்படும் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். கடந்த சில நாட்களாக புயல், கடல் அலைகள் காரணமாக பினாங்கு மாநிலத்தின் பல பகுதிகளில் திடீர் வெள்ளம் ஏற்பட்டது. நேற்றிரவு 7:30 மணி நிலவரப்படி மாநிலம் முழுவதும் மொத்தம் 590 வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் அனைவரும் 8 தற்காலிக வெள்ள நிவாரண மையங்கள் PPS-இல் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சாதகமான வானிலை நீடித்தால் ஓரிரு நாட்களுக்குள் PPS மூடப்படலாம் என்றும் அவர் கூறினார்.
அடுத்த மாதம் முதல் பொது சந்தைகளில் ரஹ்மா மடானி விற்பனை திட்டத்தை இலக்கு முறையில் செயல்படுத்தப்படும் என்று உள்நாட்டு வாணிபம் வாழ்க்கை செலவின அமைச்சகம் KPDN தெரிவித்துள்ளது.
இதற்கு முன்பு செயல்படுத்தப்பட்ட ரஹ்மா மடானி விற்பனை திட்டம் மூன்று விதமாக செயல்பாட்டில் இருக்கும் என்று உள்நாட்டு வாணிபம் வாழ்க்கை செலவின அமைச்சர் டத்து ஆர்மிசான் முகமது அலி கூறினார். மேலும் மக்கள் பயன்பெற அனுமதிக்கும் வகையில் பயனர்களுக்கான விற்பனையை விரிவுபடுத்துவதை புதிய முறையை செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் கூறினார். பொது சந்தைகளில் வணிகர்களை இலக்காக கொண்டு ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை திறக்கப்படும். பொருட்களின் விலைகளின் இயக்கம், வானிலை காரணிகளால் விநியோக இடையூறுகள் மற்றும் அதிக தளவாட செலவுகள் உள்ளிட்ட பல காரணிகளை பொறுத்து இந்த திட்டம் சில சந்தைகளில் மட்டுமே செயல்படுத்தப்படுகிறது.
இன்ஸ்டாகிராம், முகநூல், புலனம் ஆகிய சமூக ஊடகங்களில் அழகை அதிகரித்து காட்டும் ஃபில்டர்ஸ் அடுத்த ஆண்டு முதல் நீக்கப்படும் என மெட்டா நிறுவனம் கூறியது.
அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதையும் மெட்டா உறுதிப்படுத்தியுள்ளது. உண்மைக்கு மாறான தோற்றத்தை பார்க்கும்போது இளம் பெண்களுக்கு உடல் அமைப்பு குறித்த மன அழுத்தம் அதிகரிப்பதால் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக மெட்டா குறிப்பிட்டது. புலனம், முகநூல், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடக தளங்களில் 2 மில்லியனுக்கும் அதிகமான பயனர்கள் இதுவரை ஃபில்டர்ஸ் பயன்படுத்தி வருகின்றனர்.
ட்ரெய்லர் லாரியிலிருந்து கான்கிரீட் கல் ஒன்று சாலையில் விழுந்த நிலையில் அந்த கல்லை கார் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதனால் பாதிக்கப்பட்ட கார் ஓட்டுநரான பெண்மணி ஒருவர் காயங்களுக்கு இலக்கானார். சம்பந்தப்பட்ட கார் தீப்பிடித்து எரிந்தது.
இந்த சம்பவம் ஜலான் மம்பாவ் சிரம்பான் 2 சாலையில் காலை வேளையில் நிகழ்ந்தது. காலை 7:28 மணிக்கு நிகழ்ந்ததாக நம்பப்படும் இந்த சம்பவத்தில் 31 வயதான பெண்மணி ஒருவர் செலுத்திய வாகனம் தீயில் முற்றாக சேதமடைந்தது என்று சிரம்பான் 2 தீயணைப்பு மீட்பு படையின் நடவடிக்கை பிரிவு கொமாண்டர் அஹ்மத் கொமேனி கமருட் ஜமான் கூறினார். ஒரு ட்ரெய்லர் லாரியும் இரு கார்களும் இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டது. புரோட்டோன் சாகா ரக கார் தீப்பற்றி எரிந்த நிலையில் மற்றொரு காரான பொருடுவா அக்ஸியாவில் கான்கிரீட் கல் மோதி சேதமடைந்தது. இதில் பாதிக்கப்பட்ட பெண்மணியின் கையில் காயம் ஏற்பட்டது. புரோட்டோன் சாகா ரக கார் தீப்பற்றி எரிந்து 100 விழுக்காடு சேதமடைந்தது. தீயை அணைக்க 12 தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர் என்று அவர் குறிப்பிட்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.